Laddu குறித்து பேசியதற்காக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிடம் நடிகர் கார்த்தி மன்னிப்பு கோரியுள்ளார். மெய்யழகன் திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்வு ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் நடிகர் கார்த்தி உள்ளிட்ட படக்குழுவினர் பங்கேற்றனர். அப்போது நிகழ்ச்சி தொகுப்பாளர் நடிகர் கார்த்தியிடம் லட்டு வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கார்த்தி இங்கு லட்டு குறித்து பேச வேண்டாம் என்றும் உணர்ச்சி மிக்க விஷயம் என்பதால் அதனை தவிர்த்து விடலாம் என்றும் கூறினார்.
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది. ఇప్పుడు లడ్డు.
நடிகர் கார்த்தியின் இந்த கருத்துக்கு ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalyan கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். சினிமா நிகழ்வில் லட்டுவை வைத்து நகைச்சுவை செய்யக்கூடாது என்றும் சனாதன தர்மம் குறித்து பேசும்போது 100 முறை யோசித்துவிட்டு பேச வேண்டும் என்றும் pawan kalyan கூறியிருந்தார்.
నేను ఒక సినిమా ఫంక్షన్ కూడా చూశాను, Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't you ever try dare to say that, please. I respect you as actors, but when it comes to Sanatana Dharma, please, you have to think 100 times before you saying a word. One comment.
Pawan Kalyan தனது அதிருப்தியை வெளிப்படுத்திய நிலையில் நடிகர் கார்த்தி மன்னிப்பு கோரியுள்ளார். இது தொடர்பாக கார்த்தி எக்ஸ் பக்கத்தில் தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். வெங்கடேச பெருமாளின் பக்தன் என்ற முறையில் நமது பண்பாட்டின் மீது பிடிப்புடன் இருந்து வருவதாக கார்த்தி தெரிவித்துள்ளார்.